நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆயில் ஸ்டார்டரு ப்ராப்பராக ரன் ஆகக்கூடியது. இதோட மோட்டர் ஸ்டார்டரு எல்லாமே நல்லாயிருக்கு. ஆனால் தண்ணி சொடிக்கி சொடிக்கி தான் வருது. அதாவது புஷ்ஷு பேடு போனால் எப்படி ஒர்க் ஆகுமோ அதே போல் ஒர்க் ஆகுது. இந்த கம்ப்ளைண்ட் என்ன, இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோவாக சொல்லியிருந்தேன். அது சரியான கிளியரன்ஸ் இல்லை அப்படின்றதுனால ரொம்பவே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ லைன் இன்புட்டு, அதாவது இன்புட்டுன்னு வச்சுக்கோங்க, இது அவுட்புட்டுன்னு வச்சுக்கோங்க. அதாவது இதோட டெர்மினலாக தான் நான் சொல்கிறேன். இங்கே வந்துட்டு RYB RYB. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இன்புட்டு, இங்கே அவுட்புட்டு டெர்மினலு. அதாவது இந்த டெர்மினல் நான் இன்புட் அவுட்புட் சொல்கிறது வந்துட்டு அந்த மோட்டரில் இருக்கு இல்லையா, மோட்டரோட டெர்மினல் 3 இன்புட்டு 3 அவுட்புட், ஆயில் ஸ்டார்ட்டுக்கு 3 இன்புட்டு தான் வரும். ஸோ அது 3 இன்புட் அவுட்புட்டு. இப்போ நான் வந்துட்டு ஆரம்பத்தில் போனதுமே செக் பண்ணது என்ன பண்ணேன் அப்படின்னா, அவர் என்கிட்ட சொன்ன எரர் வச்சு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மோட்டரை நான் ரன் பண்ணி பார்க்கல. சொன்ன எரர் வச்சு அவர்கிட்ட வந்து நான் ஃபஸ்ட்டு மோட்டரை இழுத்து போடுங்க, உள்ளார குப்பை குப்பை ஏதாவது அடைச்சிருக்கா அப்படின்றத பாருங்கள் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஏன்னா மோட்டர் ஜல்லடை வந்துட்டு மண்ணில் உட்காருது அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில மண் வந்துட்டு ஜல்லடை அரிச்சிரும். ஸோ அந்த நேரத்தில் நமக்கு வந்துட்டு உள்ளார டஸ்ட்டு இல்லை, அதாவது ஒரு குப்பை கூளம் கல் இந்த மாதிரி உறிஞ்சிருச்சு அப்படின்னா தண்ணி வந்துட்டு சொடுக்கி சொடுக்கி வரும். ஸோ அதனால் வந்துட்டு ஜல்லடை நல்லா இருக்கா, ஏதாவது குப்பை குப்பை ஏறி இருக்கா அப்படின்றத பாருங்கள் அப்படின்னா அவர் இழுத்து போட்டு பார்த்துட்டு ஸோ மோட்டர் எல்லாமே எனக்கு நல்லா இருக்கா அப்படின்றத சொல்லியிருந்தார். ஆனால் எரர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோட்டர் ஓடும்போது வெளியில் இழுத்து போட்டு ஓட்டினா சொடுக்கி சொடுக்கி தான் இப்போ ஓடுது, சில டைம் ஓட மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவங்க வந்துட்டு நார்மல் ஆயில் ஸ்டார்டர்ன்றதுனால ஆம்பியர் வந்துட்டு அவங்களால செக் பண்ண முடியாது. ஸோ அதனால் சரின்னா நானே நேரில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்தவங்க வந்துட்டு மோட்டர் இழுக்கவே இல்லை. ஆனால் வந்துட்டு அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஆம்பியர் தான் அதிகமாக வருது, ஸோ வந்துட்டு மோட்டர் தான் போயிடுச்சு, புஷ்ஷு தான் கடையணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பற்ற வேலை இருக்குது, பட்டறைக்கு தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எப்பயுமே நான் தான் செஞ்சுட்டு இருப்பேன், இப்போ இந்த நேரத்தில் என்னால் வர முடியல அப்படின்றதுனால வேறு ஆளை பார்த்துக்குங்க, அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்துட்டு இதேமாரி சொல்லிட்டாருப்பா, நீயே வாப்பா, நீ வந்தீங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் மனசு ஃப்ரீயாக இருக்கும், நீ வாப்பா வாப்பான்னாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் நேரில் போயிட்டேன். நேரில் போயிட்டு ஃபஸ்ட்டு நானும் ரன் பண்ணி பார்த்தேன். அவங்க வந்துட்டு மோட்டர் போட்டப்போ ஓடவே இல்லை, சில டைம் ஓடுது சில டைம் ஓடலன்னு சொன்னாங்க. ஆனால் நான் போட்டப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 ஒயர் RYBயை ரிமூவ் பண்ணிட்டேன். நான் போனதுமே மோட்டர் போட்டு செக் பண்ணலை, 3 ஒயர் RYBயை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு இன்புட்டில், அதாவது ஆர் பேஸ்க்கும் ஒய் பேஸ்க்கும் இடையில, அதாவது ஸ்டார்டர் ஆன் பண்ணால் ஸ்டார்டர் ஹோல்ட் ஆகிட்டு நல்லாவே ரன் ஆகுது, எல்லாமே செய்யுது. நான் அவுட்புட் பக்கம் டெர்மினலில் கிலாமீட்டரில் இருக்கக்கூடிய 2 பிளக்கு, அதாவது ஆருக்கும் ஒய்க்கும் வைக்கிறேன். அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பேஸ் டு பேஸ் வந்துட்டு வோல்டேஜ் ஒரு 400 வருதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ஒய்யிலேருந்து பியில் வைக்கிறேன். பியில் வைக்கும் போது இங்கேயும் ஒரு 400 வோல்டேஜ் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆரில் வச்சிருக்கக்கூடிய இதை தூக்கி ஒய்யில் வைக்கிறேன். ஸோ இப்பயும் ஒரு 400 வோல்டேஜ் வருது அப்படின்னா நமக்கு ஆர்ஒய்பியில் எப்படி பார்த்தாலும் 400 வோல்டேஜ் வருது. ஸோ வோல்டேஜ் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே மோட்டருக்கான 3 டெர்மினலில் வந்துட்டு கொடுத்துட்டேன். 3 டெர்மினலில் கொடுத்துட்டு மோட்டர் ரன் பண்ணால் மோட்டர் ஸ்மூத்தாக ஓடுது. ஸ்மூத்தாக ஓடுற நேரத்தில் நான் ஆம்பியரை செக் பண்ணுறேன். செக் பண்ணும்போது இங்கேயும் 4 ஆம்பியர் காட்டுது, இங்கேயும் 4 ஆம்பியர், இங்கேயும் 4 ஆம்பியர் காட்டுது. வித்தியாசம் வந்துட்டு வரலாம். அதாவது 4, 3.8 இந்த மாதிரி ஆம்பியர் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசம் வரலாம். அது வித்தியாசம் வந்தாலும் சும்மா கொஞ்சம் வேரியேஷனில் பாயிண்ட் சம்திங்கில் வர்றது பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வந்துட்டு ஆம்பியரும் நல்லா இருக்குது அப்படின்றதுனால நான் வந்துட்டு பயப்படாமல் மோட்டர் இறக்கிட்டேன். ஏன்னா நமக்கு புஸ்ஸு போயிருக்கு, பேடு போயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம எம்டியாக மோட்டர் ரன் பண்ணுறோம் அப்படின்னாலே காட்டி கொடுக்கும். இப்போ எப்படி எம்டியாக ரன் பண்ணும்போது காட்டி கொடுக்குதுன்னா, மோட்டர் வந்துட்டு புஸ்ஸு பேடு போகுது அப்படின்னா ஒரு உதறல் இருக்கும், வைப்ரேஷன் இருக்கும், ஹம்மிங் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ இருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு ஸ்மூத்தாக ஓடாது. அப்போ வந்துட்டு மோட்டர் பிடிச்சி பிடிச்சி ஓடும், இந்த மாதிரி நடக்கும். அப்படின்ற பட்சத்தில் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய இந்த 4 ஆம்பியர் வந்துட்டு ஸ்டாண்டர்டாக இல்லாமல் அது வந்துட்டு 10, 5, திடீர்னு 4, 2, 1 அப்படிங்கிற மாதிரி ஆம்பியர் வந்துட்டு வேரியேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இப்படி தான் இருக்குன்றதை ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியாது. வெவ்வேறு வகையான லோடு காமிச்சிட்டே இருக்கும் ஸ்டாண்டர்டாக இல்லாமல். அதே நேரத்தில் மோட்டர் ஆஃப் ஆக கூட செய்யும். இந்த மாதிரி எரர் நடக்கும். எனக்கு எந்த ஒரு எரருமே இல்லை. ஒரு 10 செகண்ட் ஓட்டி பார்த்தேன், எனக்கு மோட்டர் நல்லா ஃப்ரீயாக இருந்தது. அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், மோட்டர் வந்துட்டு பயப்படாமல் நான் வந்துட்டு இறக்கிட்டேன். காட்டுக்காரர் என்னப்பா நீயே இழுத்து போட சொன்ன, அப்புறம் நீயே இறக்கி விட்ட, மோட்டர் நல்லா பிரித்து பார்த்துடலாம்பா, ஒரு பார்வை பார்த்துடலாம்பா அப்படி இப்படின்னாரு. என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ தான் இது புஷ் அடிச்சது. இது புஷ் அடித்தாலும் அடிக்கிறனால பிரச்சனை கிடையாது. இப்போ வந்துட்டு கோளாறு புஷ்லேயோ இல்லை பேடுலேயோ கிடையாது. மோட்டர் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை வந்துட்டு வேறு பிரச்சனைனா ஒன்று ஸ்டார்டர் பார்க்கணும், இல்லை வரக்கூடிய ஒயரில் தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் இல்லைப்பா மோட்டர் இருக்கட்டும் பார்த்துட்டே இறக்கி விட்டுக்கலாம்ப்பா அப்படின்னா. ஏன்னா இங்கே வச்சு இந்த எதுவும் பார்க்க முடியாது, ஃபஸ்ட்டு தண்ணியில் இறக்கி விட்டு ஓட விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டர் தூக்கி தண்ணியில் இறக்கி ஓட விட்டாச்சு. ஓட விட்டு நம்ம செக் பண்ணும்போது தொடர்ந்து ஒரு 10 நிமிஷம் ஓடுச்சு, எந்த வித பிரச்சனையுமே இல்லை. காட்டுக்காரர் ஆச்சரியப்பட்டார், என்னப்பா 2 நாளாக மோட்டர் ஓடாமல் இருந்தது, இப்போ வந்துட்டு மோட்டர் ஓடிட்டுருக்கு, என்னப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தார். நான் வந்துட்டு தெரிலனா அதை பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தண்ணி பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கேருந்து இப்படி தாண்டி ஊற்றுற தண்ணி இங்கேருந்து இப்படி தான் ஊற்றுனுச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் எப்படி ஊற்றுனுச்சு, இப்படி அலைன்மெண்ட் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. ஸோ அப்போயே எனக்கு கம்ப்ளைண்ட் ஃபேஸ் பண்ண தொடங்கிட்டேன், ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்றத. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மோட்டரோட அவுட்புட் ஒயர் இருக்குது இல்லையா, RYB அவுட்புட்டில் கிளாமீட்டரை போட்டு நான் லோடு மெஷர் பண்ணி பார்த்தேன். லோடெல்லாம் எந்த அளவுக்கு வேரியேஷன் இருக்குன்ட்டு. அதாவது நமக்கு தண்ணி சொடுக்கி வர நேரத்தில் லோடு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு லோடு கூட வித்தியாசம் வரல. 1, 2, 3 இந்த RYBயில் எந்த ஒரு லோடுமே வித்தியாசம் வரல. லோடு வந்துட்டு நல்லாவே எப்பயும் போல் ரெகுலராக இருக்க மாதிரியே இருக்குது. ஸோ அப்புறம் ஏன் தண்ணி சொடுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பக்கம் போய்ட்டு நம்ம வோல்டேஜ் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வோல்டேஜுக்கு மீட்டர் திருவனை அதுங்காட்டி தண்ணி நார்மலாக வரது தொடங்கிடுச்சு. அடுத்த கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லாவே ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு சொடுக்க தொடங்குச்சு. அதாவது இதே போல் இந்த சோக்கு விட்டு ஊற்றுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இங்கேக்கும் இங்கேக்கும் இப்படி அலைன்மெண்ட் மாறி மாறி இதே போல் மறுபடியும் தண்ணி ஊற்ற தொடங்குச்சு.
அந்த நேரத்தில் என்ன பண்ணால் மோட்டரோட அவுட்புட் டெர்மினலை வந்துட்டு மறுபடியும் நீங்கள் இன்புட்டில் செக் பண்ணாலும் அவுட்புட்டில் செக் பண்ணாலும் ரிசல்ட் ஒன்றா தான் கிடைக்கும். ஏன்னா மூணு பட்டையும் ஹோல்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் 1 2 3 இப்படி ஹோல்ட் ஆகுதுன்ற பட்சத்தில் தான் உங்களுக்கான அவுட்புட் ஒயர் இங்கே கொடுக்குறது இங்கே கிடைக்கும், இன்புட்டாக கொடுக்குறது அவுட்புட்டாக கிடைக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு அவுட்புட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இன்புட்டில் செக் பண்ணாமல் நேரடியாக அவுட்புட்டில் செக் பண்ணுறேன். ஏன்னா அவுட்புட்டில் செக் பண்ணும்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், பட்டையில் நான் சரியான ஹோல்டிங் இல்லை, கறி அடிச்சிருக்கு பிடிச்சிருக்கனால நமக்கு சரியாக பவர் கிடைக்காது. அப்படி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்ம இங்கே கூட செக் பண்ணிக்கலாம். எனக்கு சந்தேகமாக பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே அவுட்புட்டில் தான் நான் செக் பண்ணுவேன். அவுட்புட்டில் செக் பண்ணும்போது ஆர்ஒய்க்கு வந்துட்டு வோல்டேஜ் செக் பண்ணுற மாடல் வச்சுட்டு ஆறு ஒய்க்கும் செக் பண்ணும்போது இப்போ உதாரணத்துக்கு 400 வோல்டேஜ் ஷோ ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, 400 ஷோ ஆகுது. அடுத்தது ஒய்லேருந்து பிக்கு வைக்கும் போது, அதாவது இப்போ இங்கே ஆறில் ஒரு கிலோமீட்டருக்கான ஒயர் இப்படி வச்சுருக்கேன், ஆறுலேருந்து ஒய்க்கு ஒன்று வச்சுருக்கேன். இப்போ 400 வோல்டேஜ் ஷோ ஆகுது. அந்த ஒய்யிலேருந்து தூக்கி பியில் வைக்கிறேன். இப்போ எனக்கு 12 வோல்டேஜ் தான் ஷோ ஆகுது, அதாவது 12 வோல்டேஜ் தான் ஷோ ஆகுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறை தூக்கி மறுபடியும் ஒயில் வைக்கிறேன். இப்போயும் எனக்கு 12 வோல்டேஜ் தான் ஷோ ஆகுது. அப்படின்னா பிரச்சனை வந்துட்டு இந்த பியில் இருக்குது அப்படின்றத நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த பியை தூக்கி ஒயில் வச்சா வந்துட்டு நார்மலாக வந்துட்டு 400 வோல்டேஜ் வருது. காரணம் வந்துட்டு இப்படி செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு 12 வோல்டேஜ் 20 வோல்டேஜ் இப்படி வந்தது. சடனாக பார்த்திங்க அப்படின்னா வோல்டேஜ் 300 390லாம் வந்தது. வந்தப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நார்மலாக வர தொடங்கிடுச்சு. காரணம் இங்கே வரக்கூடிய வோல்டேஜ் ட்ராப் ஆகுது. ஸோ இந்த ட்ராப் எங்கே நடக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ நமக்கு ஸ்டார்டர் பெட்டியில் பார்க்கும்போது ஸ்டார்டர் பெட்டியில் எதுவும் பெருசாக கண்டென்ட் தெரியல. ஏன்னா நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நம்ம வந்துட்டு ஸ்டார்டர் பெட்டியை கழட்டியெல்லாம் அலசி பார்க்கல. பொதுவாக பார்க்கும்போது ஸ்டார்டர் பெட்டியில் ஒயர் எதுவும் மெல்ட்டாக இருக்கா அந்த மாதிரி ஏதோ பார்க்கும்போது நமக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் தெரியல. அடுத்ததாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கேருந்து வரக்கூடிய ஒயர் பார்த்திங்க அப்படின்னா கிணறு இங்கே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வரக்கூடிய ஒயர் இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் 300 மீட்டர் வரும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸில் அவங்க அலுமினியம் ஒயர் 720ல் அலுமினியம் போட்டிருக்காங்க. 720ல் அலுமினியம் போடும்போது இது வந்துட்டு ஒயர் ஒரு 5 வருஷம் இருக்குது. அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி அதே நேரத்தில் உப்பு பூத்து டேமேஜ் ஆகிட்டு இப்படியெல்லாம் இருந்தது. ஸோ அந்த இடத்துல எனக்கு சந்தேகமாக எங்கெங்கே தோணுதோ, அதாவது ஒரு ஒயரை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஜாயிண்ட் வந்துட்டு நீங்கள் நல்லா டைட்டாக போட்டிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஜாயிண்ட் வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணாது. ஜாயிண்ட் வந்துட்டு ஏன்னா ஒயருக்கு வந்துட்டு ஒயர் ரெண்டு ஒயர் சேர்க்கும்போது மொத்தம் ஏறிக்கும் அப்படின்ற பட்சத்தில் அதோட கேஜ் கூடுதலாக போகும்போது அதில் வோல்டேஜ் ஆம்பியர் எல்லாமே கொஞ்சம் சேர்த்து தாங்கும். ஸோ அதனால தான் ஜாயிண்ட் வந்துட்டு லூஸ் இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணும். அதனால் ஜாயிண்ட் அங்கே பார்த்த வரைக்கும் உங்களுக்கு உப்பு பூத்த மாதிரி எதுவும் இல்லை. அதே நேரத்தில் வெடிச்ச மாதிரி இருக்கும், ஜாயிண்ட் எல்லாம் ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஜாயிண்ட் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ நம்ம அடுத்தது பார்த்துட்டு போகும்போது ஒரு சில ஒயர் எப்படி இருக்குது அப்படின்னா அந்த ஒயரில் அங்கங்கே வெடிச்சிட்டு இதே போல் ஓப்பன் ஆகிட்டு அப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு இருக்க மாதிரி இருக்கும். இதே போல் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய இடமெல்லாம் நமக்கு ஒயர் வந்துட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாரி ஓப்பனாக இருக்கக்கூடிய இடம் அதில் ஒரு 3 இடம் இருந்தது. ஸோ அந்த 3 இடத்துக்கு நான் ஜாயிண்ட் போட்டு விட்டு இதில் ஓட்டுங்க, அடுத்தது வந்துட்டு பிரச்சனைனா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆள் வந்துட்டு இல்லைப்பா இது இப்போதைக்கு ஓட்டம், அடுத்த ஒரு 10 நாள் ஒயரை மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கஸ்டமர் வந்துட்டு 10 நாளில் மாற்றுறாங்க அப்படின்னா அது வாய்ப்பில்லாது. அதாவது 100க்கு 99 பேர் சொல்கிறாங்கன்னா அந்த டைமுக்குள்ளே அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஏன்னா மோட்டர் இப்போ ஓடுதுன்னா அது ஓடுது அப்படின்றது மட்டும்தான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். சரி என்றைக்கு இருந்து நம்ம ஒயரை மாற்ற போகிறோம், முழுசாக நிற்கிட்டு அன்றைக்கி மாற்றிக்கலாம் அப்படின்றது மாதிரி விட்டுருவாங்க. ஸோ இது வந்துட்டு அவங்க 10 நாள் சொன்னாங்க, 10 நாளில் மாற்ற மாட்டாங்க. ஒரு வேளை மாற்றினாங்கன்னா அதையும் நான் வந்துட்டு பின் பண்ண கமெண்டில் மாற்றிட்டாங்க மாற்றலன்றது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு சொன்னது என்னென்னா மோட்டர் இப்போ 2 நாள் ஆச்சுப்பா நல்லபடியாக ஓடிட்டு இருக்கப்போ எந்த பிரச்சனையும் இல்லை.
ஸோ அப்படியே ஓட்டும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அதோட எரரு. இப்போ நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கீங்கன்னா எங்கே தொடங்குறது முடிக்கிறது எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறது அப்படின்றத குழம்புவீங்க. அதுக்காக சின்னதாக ஒரு கிளியரன்ஸ்க்காக வேண்டி உங்களுக்கு நான் இமேஜாக காமிச்சேன். ஏன்னா நான் அந்த நேரத்தில் வந்துட்டு செக் பண்ணி காமிக்கிறதுக்கு எனக்கு சரியான டைம் கிடைக்கல. நான் வந்தது அர்ஜென்ட் வேலையாக வந்தேன். அதே நேரத்தில் எனக்கு மொபைல் வந்துட்டு ஆயில் ஸ்டார்டர்கிட்ட இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஹோல்டு பண்ணுறதுக்கு வந்துட்டு பிரச்சனையாக இருக்குது. நான் இது வரைக்கும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வீட்டில் வந்து தான் நான் ரெடி பண்ணியிருப்பேன். காரணம் வந்துட்டு அதுக்கான பொருள் என்னவோ அதை வச்சுட்டு நான் எப்படி உங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்றத சொல்லிவிடுவேன். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஓனு எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் ஸ்பாட்டில் வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனையை சொல்யூஷன் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஒரு பொருள் எப்படி வேலை செய்யுதுன்றதை தெரிஞ்சுக்கிறத காட்டிலும் ஒரு பிரச்சனையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஃபீல்டில் வரக்கூடிய பிரச்சனையை நிறைய சந்திக்கலாம். ஒரு பொருளை வந்துட்டு வேலை செய்யறது தெரிஞ்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு யோசனை வந்துடும். இருந்தாலும் நீங்கள் இப்படி யோசிக்கிறவங்க அந்த கோணத்தில் யோசிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் பல விதமான கோணத்தில் யோசிக்கணும் அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஃப்யூச்சரில் வரக்கூடிய அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதுக்கான நாலேஜ் கிடைக்கும். ஒரு பேனல் போர்டு ஸ்டார்ட் ஆகட்டும், ஆயில் ஸ்டார்ட் ஆகட்டும், ஒரு மோட்டர் ஆகட்டும், எந்த ஒரு வேலையுமே கஷ்டம் கிடையாது. நீங்கள் ஆர்வத்தோடு பார்க்குறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில். ஸோ நான் கற்றுக்கிட்ட இதுவும் அப்படி தான். ஃப்யூச்சரில் ஒரு நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.